கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். மேய்ப்பனின் கிணறுகள் வசனத்தின் பின்னணியம். பைபிள் வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்படி சந்தேகம் என்ன? ஆதியாகமம் இருபத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கிணற்றின் வாயிலிருக்கும் கல்லை புரட்டி ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி மறுபடியும் கல்லை முன்னிருந்தபடி கிணற்றின் வாயில் வைப்பார்கள். அது எப்படிங்க கிணற்று வாயை ஒரு கல்லால் மூட முடியுமா என்பதுதான் என் சந்தேகம். நாள் ஒன்று வந்தது. கர்த்தருடைய கிருபையால் சிரியாவில் ஐப்ராத் நதி கரையில் வனாந்தரத்தில் உள்ள பெட்ரோல் எண்ணெய் கிணறுகளில் வேலை செய்யும் பாக்கியம் அடியனுக்கு கிடைத்தது. அப்போது என்னிடம் பணிபுரிந்த ஒரு சிரியா நண்பனிடம் இந்த சந்தேகம் பற்றி கேட்டேன். அவர் ஒரு மேய்ப்பனின் மகன். ஒரு நாள் அவர் வனாந்தரத்தில் மேயும் தன்னுடைய ஆட்டு மந்தைக்கு என்னை அழைத்து சென்றார். அங்கே ஒரு சிறிய கிணறு இருந்ததை பார்த்தேன். அவர் அந்த கிணற்றின் வாயில் இருந்த கல்லை புரட்டினார். அது ரெண்டடி நீளமும் ரெண்டடி அகலமுமான ஒரு சதுரமான கனமான கல். கிணற்றின் உள்ளே எட்டி பார்த்தேன். கைக்கு எட்டும் அளவுக்கு தண்ணீர் கிடந்தது. ஆழம் எட்டடி என்றார் என் நண்பர். கிணற்றின் அருகில் நீண்ட வாய்க்கால் போன்ற தொட்டியும் இருந்தது. கிணற்றின் அருகே கிடந்த வாளியால் என் நண்பர் தண்ணீரை இறைத்து வாய்க்காலில் ஊற்றவும் தாகத்தோடு ஓடோடி வந்த ஆடுகள் வரிசையாய் நின்று தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் மேய சென்றதை பார்த்தேன். ஒரு ஆடு அதிகபட்சம் ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் தண்ணீர் குடிக்குமாம். எனவே சிறு சிறு கிணறுகள் போதும் என்றார் என் நண்பர். அருகில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் ஐப்ராத் நதி ஓடிக்கொண்டிருப்பதால் வனாந்தரத்தில் நிலத்தடி நீர் மட்டம் மேலாக இருப்பதையும் பார்த்தேன். ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டிய பிறகு என் நண்பர் மறுபடியும் அந்த கல்லை முன் இருந்தபடியே கிணற்றின் வாயில் வைத்து மூடினார். என்ன ஆச்சரியம்! ஆம், கிணற்றின் வாயை கல்லால் மூட முடியும் என்பதை நான் நேரில் பார்த்து அசந்து போனேன். அந்த வசனத்தின் பின்னணியும் எனக்கு தெரிந்ததும் என் சந்தேகமும் நீங்கி சந்தோஷப்பட்டேன்.
பின்பு என் நண்பர் அருகில் உள்ள அவருடைய வீட்டுக்கு என்னை அழைத்து சென்றார். அவருடைய வீட்டு முற்றத்தில் ஒரு சிறு கிணறு இருப்பதாகவும் அதை உங்களுக்கு காட்டுகிறேன் என்று சொல்லி என்னை அவருடைய வீட்டு முற்றத்துக்கு அழைத்து சென்றார். நான் சுற்றிலும் பார்த்தேன். முற்றத்தின் மத்தியில் ஒரு பாயை விரித்து அதில் வெண்டைக்காய் வற்றல் காய வைத்திருப்பதை தவிர நான் ஒரு கிணற்றையும் காண முடியவில்லை. மெதுவாக அந்த பாயை தூக்கி வைத்துவிட்டு அதன் கீழே ஒரு தூர்ந்து போன கிணறு இருப்பதை எனக்கு காட்டினார். ஆறு அடி ஆழம்தான் இருக்கும், தண்ணீர் எதுவும் இல்லை. என் மனம் வேதத்துக்கு விரைந்தது. ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அவர்கள், அதாவது வேவுக்காரர்கள் இருவரும் சீக்கிரமாய் போய் ஒரு மனுஷன் வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். அவன் முற்றத்தில் ஒரு கிணறு இருந்தது. அதில் இறங்கினார்கள். வீட்டுக்காரி ஒரு பாயை எடுத்து கிணற்று வாயின் மேல் விரித்து காரியம் வெளிப்படாதபடிக்கு அதன் மேல் நொய்யை, அதாவது தானியத்தை பரப்பி வைத்தாள். அதை பார்த்ததும் மீண்டும் ஆச்சரியப்பட்டு என் நண்பருக்கு நன்றி சொன்னேன். மனுஷனை எப்படி கிணற்றுக்குள் மூடி ஒளித்து வைக்க முடியும் என்று சந்தேகப்பட்ட எனக்கு அந்த வசனத்தின் பின்னணியும் தெரிந்ததும் என் சந்தேகம் நீக்கி சந்தோஷப்பட்டேன். யோவான் ஏழு முப்பத்தேழு. ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடம் வந்து பானம் பண்ண கடவன் என்று அழைக்கிறார் இயேசு. எப்படி தாகமுள்ள ஆடுகளுக்கு வனாந்திரத்தில் தண்ணீர் கிடைக்கிறதோ அதுபோல நம்முடைய வனாந்திரமான வாழ்க்கையில் ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய இயேசுவிடம் வந்து ஜீவ தண்ணீர் பெற்று மோட்ச பாக்கியம் பெற்று மகிழ்வோமாக. ஆமேன்.